Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறையில இரண்டாம் பகுதி. திருச்சிற்றம்பலம். திருபட்டீச்சுரம் 86. பாடன் மறைசூடன் மதிப்பல்வளையோர் பாகமதில் மூன்றோர் கணையார் கூட எரியூட்டி எழில் காட்டி நிழல் கூட்டு பொழில் சூழ் பழசையுள் மாடமழ பாடியுரை பட்டிச்சரமேய கடி கட்டரவினார் வேட நிலை கொண்டவரை வீடு நெறி காட்டி வினை விடுமாறே. மறைகளால் போற்றி புகழப்படும் இறைவன் ஈசன். நிலவை அணிந்தவர், உமையொரு பாகம் கொண்டவர், முப்புறமும் ஒரு கணையால் எரித்து சாம்பலாக்கியவர். வீரத்தின் விளைநிலம் அழகுமிக்க பழையாற்றில் உள்ள மாடங்களையும் மழபாடி என்ற பகுதியில் உள்ள திருபட்டீச்சரம் என்னும் தலத்தில் உள்ளார். பாம்பை கட்டியவர். அந்த வேடத்தில் இருந்து கொண்டு நமது வினைகள் அனைத்தையுமே தீர்ப்பவர். நீரின் மலிப்புன் சடையர் நீரளவு கச்சையது நச்சிலையதோர் கூரின் மலி சூலமது ஏந்தியுடை கோவணமும் மானின் உரித்தோல் காரின் மலிகொன்றை விரிதார் கடவுள் காதல் செய்து மேய நகர்தான் பாரின் மணி சீர்பழசை பட்டிச்சரமேத்த வினை பற்றொழியுமே. கங்கை சூடிய செஞ்சடை கொண்டவர். அவர் கச்சையாக கட்டுவது நீளமான பாம்பாகும். சூலப்படை கொண்டவர். கோவண உடையை அணித்தவர். மான் தோல் அவர் ஆடை. அவர் சிறப்பு கொண்ட பழையாற்றில் மேவக்கூடிய பட்டீச்சரத்தில் உள்ளார். அந்த எம்பிரான் திருவடியை வணங்க வினைகள் எல்லாம் தீருமே. காலை மடவார்கள் புனலாடுவது கலவை கடியார் மருகெல்லாம் மாலை மணம் நாறும் பழையாறை மழபாடியழ காயமலிச்சீர் பாலையென நீறு புனை மார்பனுரை பட்டிச்சரமேவு பரவுவார் மேலையொரு மாக்கடல் பொற்பெருகி விண்ணுலகம் ஆளுமவரே. மகளிர் காலையில் நீராடி மகிழும் ஒளியும் மாலை நேரம் வரை பக்கத்து வீதி வரை அந்த நறுமணம் வீசும். வீதிகளை கொண்டும் கண்டும் அதனை அனைவரும் நுகர்வர். பழையாறு என்னும் மடிப்பாடியில் பால் போன்ற திருநீரை மார்பில் அணிந்து பட்டீச்சரம் மேவும் சிவபெருமானை போற்றி புகழ்வர். இம்மையில் கடல் போன்ற செல்வத்தையும் மறுமையில் முக்தியையும் தருபவர்.
கண்ணின் மிசை நண்ணி இழவிப்பு முகமேத்து கமழ் செஞ்சடையினான் பண்ணின் மிசை நின்று பல பாணிபட ஆடவல பால் மதியினான் மண்ணின் மிசை நேரில் மழபாடி மலிபட்டீச்சரமே மருவார் விண்ணின் மிசை வாழும் இமையோடொரு ஆவது மேல அளிதே. ஈசனின் திருக்கண்களை மறைத்ததால் அவர் திருக்கைகளில் அரும்பிய வியர்வை பரவி ஆயிரம் முகங்களையும் ஒரு திவலையாக இறுக வைத்து ஜடையில் உள்ள ஒரு திருமுடியில் தாங்கவும் அதனால் உலகம் அழிவதை காத்த நான்முகனும் வணங்கக்கூடிய செஞ்சடையும் இசை பொருந்த இசைகளின் ஓசைக்கேற்ப ஆகும் மதியை சூடியவர் மண்ணில் வந்து மழபாடி தலத்தில் தங்கிய பட்டீச்சரத்தை இருப்பிடமாக கொள்ள இங்கு வந்து வணங்குவதால் இது சிவலோகம் போலுள்ளது. மருவ முழுவதிர மழபாடி மலிமத்த விழவார்க்க அறையார் பருவமழை பண்கவர் செய் பட்டீச்சரமேய படர்புன் சடையினான் வெருவமத மதயானையுரி போர்த்துமையை அஞ்சுவர் வெல்விடையினான் உருவமெரி கழல்கள் தொழ உள்ளமுடையாருடைய யாவினைகளே. முழ போன்ற இசைக்கருவிகளோடு கொண்டாடப்படும் திருவிழா களியாட்டங்களும் விழா கால உற்சவ ஆரவாரங்களும் மழை காலத்தில் வளமிகுந்த காட்சியும் கொண்ட பட்டீச்சரத்தை கண்டவர் மனதை ஈர்ப்பவராக இங்கு வீற்றிருக்கும் இந்த எம்பிரான். இவர் செஞ்சடை கொண்டவர், யானையின் தோலை போர்த்தியவர், காளை வாகனர், செம்மேனியர். இவர் திருவடியை வணங்குபவர் எக்காலத்திலும் துன்பம் அடையார். மறையின் ஒலி கீதமோடு பாடுவன பூதமடி மருவி விரவார் பறையினொலி பெருக நிகழ் நட்டம் அமர் pattchram மேய பனிகூர் பிறையினொடு மருவியதோர் சடையினிடையே ஏற்ற புனல் தோற்ற நிலையாம் இறைவனடி முறை முறையின் ஏத்துமவர் தீத்தொழில் இல்லர் மிகவே. மறைகளின் ஒலியும் பூதகணங்கள் திருவடியில் பாடும் ஓசையும் முழவு கருவியின் இசை முழக்கமும் கண்டு ஆடல் புரிபவர் pattchram என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளி உள்ளார். சந்திரனையும் கங்கையையும் சடையில் சூடியவர். அந்த பிரானை உள்ளம் உருக வணங்குபவர்கள் வாழ்க்கையில் எந்த துன்பமும் அடைவதில்லை. பிறவி பிணி முப்பினோடு நீங்கி இமையோடு பேணலுறுவார். துறவியெனும் உள்ளமுடையார்கள் கொடி வீதியழ காயதொகு சீர் இறைவனுடைய pattchram ஏத்தி எழுவார்கள். வினையேதுமிலாவாய் நறவு விரையாலும் மொழியாலும் வழிபாட மறவாதவரே.
பிறவியும் அதனால் மூப்பும் பிணியும் வர அதனை நீக்கி தேவர்களால் போற்றப்படும் சிவஞானிகள் வீதிகளில் கொடி கட்டியும் அழகான பொருள்கள் அனைத்தையும் சேர்த்த தலைவன் இருக்கும் இடம் பட்டீச்சரமாகும். அத்தலத்து இறைவனை போற்றி புகழ வேண்டும். அவனை வணங்குபவர்கள் வினைகள் அகல பெறுவார்கள். தேன் மலர்களை கொண்டு தோத்திரம் படிப்பவர்கள் வழிபட அவர் சிவகணத்தோடே உறைபவர். நேசமிகு தோல்வனாகி இறைவன் மலை நீக்கி இடலும் நீசன் விரல்வாட்டி வரையுற்ற துணையுறாத நிறம் பாமதியினன் ஈசனுரை பட்டிச்சரமேத்தி எழுவார்கள் வினையேதுமிலவாய் நாசமற வேண்டுதலின் நன்னொளி தான் அமரர் விண்ணுலகமே. ராவணன் ஆற்றலுடன் கைலை மலையை தூக்கி அப்பால் வைக்க முயன்றபோது அவன் வலிமையை இல்லாமல் செய்து தனது எல்லையையும் வலிமையையும் பிறரால் அறிய முடியாதவன் என்று காட்டியவன். முதிர்ச்சி அடையாத பிறையை சூடியவன். எழுந்தருளியுள்ள பட்டீச்சரத்தை வணங்குபவர்கள் வினையற்றவர்களாக இனி பிறந்து அழியும் எண்ணம் இல்லாதவர்களாகவும் சிவஞானம் பெற்ற தேவலோகத்தை அடைவார்கள். தூய மலரானும் நெடியானும் அரியவரான தோற்ற நிலையில் ஏயா வகையானதனை யாரா தரி வாரணி கொள் மார்பினம் கால களம்பாய நல நீர்த்தனி வானுமைத நோடு முறை பட்டிச்சரமே மேய்வன தீரடியுள் மேட்ட எளிதாகும் நல மேலுலகமே. தாமரை மலரில் இருக்கும் நான்முகன் திருமால் இந்த இறைவனின் தோற்றத்தையும் நிலைமையையும் வகையையும் அறிந்து கொள்ளவில்லை. அவன் தோற்றத்தை யாரால் அறிய இயலும்? திருநீறு அணிந்து உமையோடு இருப்பவர் அவனை காண pattchram வந்து சிவஞானம் பெறுவது எளியதாகும். அவனால் வீடு பேறு அடையலாம். தடுக்கை இடைனை இடுக்கி மடவார்களிடம் பிண்டமது உண்டுழல் தரும் கடும் பொடியுடையவர் கயவர் கத்துமொழி காதல் செய்திடாது கமழ்சேர் மடைக்க வல்லார் கொல்மழ பாடி நகர் நீடு பழையாருயர் தன்னுள் படைக்கொரு கரத்தின் மிக pattchram ஏற்றவினை பற்றுதலே. சென்ற இடமெல்லாம் தடுக்கை இடுக்கிக் கொண்டு மகளிர் தருகின்ற உணவை உண்டு திரியும் கடுக்காய் பொடியை உண்பவர்களும் உடலை போர்த்தி கொண்டு செல்லும் சமணர்களும் சாக்கியர்களும் சொல்லும் பொய்களை நம்பாமல் வயல்கள் சூழ்ந்த மழப்பாடியில் சூலப்படை ஏந்திய பட்டீச்சரத்தாரை வணங்க வினைகள் தீரும். மந்தமலி சோலை மழபாடி நகர் நீடு பழையாறுரை தன்னுள் பந்தயமர் வீடு நல பட்டீச்சரமேய படர்புன் சடையனை அந்த மறையோர் இனது வாழ்புகழ் ஞான சம்பந்தன் அணியார் செந்தமிழ்கள் கொண்டினிது செப்ப வல தொண்டர் வினை நிற்பதிலவே. சோலைகள் உடைய மழபாடி என்னும் நகரப்பகுதியில் உள்ள பழையாறை தலத்துள் பந்தல்களை விட்டு முத்தி அடைந்தவர்களுக்கு நல்லன அளித்து pattchram மேவிய செஞ்சடை கொண்ட பகவானை புகழி பதிஞான சம்பந்தன் பாடிய செந்தமிழ் பதிகங்கள் பாடியவர்கள் வினைகளை தீர்த்து வைப்பார். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.